பிடிக்காதவங்கள கல்யாணம் கட்டிட்டு வாழ்ந்தாக்கா உங்களுக்கு பாசம்னா என்னன்னே தெரியாமல் போயிடும், அன்புன்னா என்னன்னே தெரியாமல் போயிடும், வெறுப்புன்னா என்னன்னு தான் தெரியும். வெறுப்புன்னா என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. பிடிக்காதவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்காத ஒரு கணவனை கல்யாணம் பண்ணுறீங்க, பிடிக்காத ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்பு பற்றி தெரியாது, பாசத்தை பற்றி தெரியாது, வெறுப்புன்னா என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. எப்படி வெறுக்க வேண்டும் என்பது பற்றி நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். எப்படி உங்கள் அருகில் உள்ளவரை வெறுக்க வேண்டும், எப்படி உங்கள் அருகில் உள்ளவரை ஒரு வெ வெறுத்து ஒதுக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும், அந்த மாதிரி குறை சொல்லணும் குறை சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி கற்றுப்பீங்க. பாசத்தை கற்றுக்க மாட்டீங்க. அதனால் பிடிச்சவங்கள நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டால் தான் அவங்கள நேசிப்பீங்க. அந்த நேசிக்க அந்த நேசிப்பு தான் எப்படி அன்பை பற்றி, அன்புன்னா என்ன, பாசம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும். எப்படி பிறரை நேசிப்பது என்பதை நீங்கள் எங்கே கற்றுப்பீங்கன்னா உங்கள் கணவன்கிட்ட இருந்தையும் மனைவிட்ட தான் கற்றுப்பீங்க. எப்படி பிறரை நேசிப்பது. உங்களுக்கு பிடிக்காதவங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்போ அவங்கள நேசிக்கவே முடியாது. பிடிக்காதவங்க எப்போவுமே பிடிக்காது, அது இயற்கையானது. பிடிக்காதவங்க அந்த ஒருத்தர் உங்களை பிடிக்கலைன்னா அதை மாற்றவே முடியாது. ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதையும் மாற்ற முடியாது, அது இயற்கையானது. பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது இயற்கையானது. ஒரு தாய்க்கு கூட தனது பிள்ளையை பிடிக்காமல் போகும், ஒரு பிள்ளைக்கு கூட தனது அம்மாவை பிடிக்காமல் போகும். அது என்றைக்குமே மாற்ற முடியாது, அது இயற்கையானது. அதனால் வந்து தாய்னா எல்லாருக்குமே எல்லா குழந்தைகளுக்கும் அது பிடிக்கும் அப்படின்லாம் கிடையாது. அது இயற்கையாகவே அப்படி ஒரு அமைப்பு. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிற அந்த விஷயத்த, அப்படி ஒரு விஷயம் இருக்குது, அது ரொம்ப உறுதியானது, அதை மாற்றவே முடியாது. இப்போ நடிகரை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நடிகருக்கும் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னொரு நடிகரை பிடிக்காது. அதுக்காக இன்னொரு நடிகர் அந்த அழகு இல்லாமலாக இருக்கிறார், அழகாக தான் இருக்கிறாரு, நல்லா தான் நடிப்பார், ஆனால் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது அது இயற்கையானது, அதை மாற்றவே முடியாது. அதனால் நீங்கள் பிடிக்காதவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி அன்பு செலுத்துவது என்பது நீங்கள் கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். பிடிக்காதவங்கள நம்மளால் நேசிக்கவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன கற்றுப்பீங்கன்னா, பிடிக்காதவங்கள நம்மளால் வெறுக்க தான் முடியும். நமக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்கள நம்மளால் வெறுக்க தான் முடியும். அப்போ பிடிக்காதவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிறரை எப்படி வெறுப்பது என்பதை கற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு அன்பு பாசம்னா என்னன்னு தெரியவே தெரியாது. அது ஒரு வேஷம் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், அது ஒரு நாடகம் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அன்புன்னா என்ன, பாசம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் பிடிக்காதவங்கக்கிட்ட போய் க பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணி வாழுகிற அந்த துணிச்சல் அது ஒரு அது ஒரு தற்கொலைக்கு சமானம். அது நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. அதனால் பிறரை நேசிப்பது நீங்கள் எங்கே கற்றுப்பீங்கன்னா, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரிடமிருந்து அதை கற்று கற்றுக்கொள்வீர்கள். கணவருடன் உங்கள் கணவர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவருக்கும் உங்களை பிடிச்சிருக்கீங்கன்னா அப்போ அவர் அவரும் நீங்களும் தான் கற்றுக்கிறீங்க. பிறரை நேசிப்பது எப்படின்னு அங்கேருந்து தான் கற்றுக்கிறீங்க. பிறரை நேசிப்பது எப்படி அப்படிங்கிறது அந்த திருமண உறவுலேருந்து தான் கற்றுக்கிறீங்க. திருமண உறவில் உங்களுக்கு பிடிக்காத ஒரு கணவன் அமைந்து விட்டால் அல்லது பிடிக்காத ஒரு மனைவி அமைந்து விட்டால் அதன் பிறகு இந்த உலகத்தில் அந்த உறவு நீடிக்கிற வரைக்கும், அந்த திருமண உறவு நீடிக்கிற வரைக்கும் யாரையுமே உங்களால் அன்பு செலுத்தவே முடியாது, யாரையுமே வந்து நேசிக்கவே முடியாது. உங்களால் வெறுக்க தான் முடியும். வெறுப்புன்னா என்னன்னு, வெறுப்பை எப்படி செலுத்துவது என்பது தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அன்பை தேடி எங்கே போனாலும் கிடைக்காது. அதனால் முதல்ல பிடிக்காத கல்யாணம் இருந்து கல்யாண வாழ்க்கையில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதை முதல்ல டைவர்ஸ் பண்ணிவிடுங்க. அது ரொம்ப ஆபத்தை, என்றைக்குமே அதை மாற்றவே முடியாது.
அது பிரிவு தான் அதற்கு ஒரே மருந்து. பிரிந்து பிறகு தனியாக இருந்தால் கூட உங்களால் பிறரை நேசிக்க முடியும். உங்கள் உடம்பை நீங்கள் நேசிப்பீங்க. தனியாக இருந்தால் உங்கள் உடம்பை நேசிப்பீங்க. ஒரு கல்யாணம் பண்ணால் உங்கள் கணவனை நேசிப்பீங்க அல்லது மனைவியை நேசிப்பீங்க. ஆனால் தனியாக இருந்தால் நீங்கள் உங்கள் உடம்பை நேசிப்பீங்க. ஆனால் பிடிக்காத ஒருவரை திருமணம் செய்து கொண்டால் உங்கள் உடம்பையும் உங்களால் நேசிக்க முடியாது, பிறரையும் நேசிக்க முடியாது. அதனால் பிடிக்காதவர்களை திருமணம் செய்து கொள்வது ரொம்ப ஆபத்தானது. பெற்றோர்களுக்கு மனம் குளிர வேண்டும் என்பதற்காக, பெற்றோர்களுடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது என்பது அவருடைய திருப்திக்கு திருப்திக்காக நீங்கள் வந்து தியாகிகள் போல செயல்பட்டு பிடிக்காத அவர்கள் சொல்கிற ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு பிடிக்காத ஒரு திருமணமாக இருக்கும் பொழுது அதற்கு பிறகு வரப்போகிறது உங்களுடைய வாழ்க்கையில் நரகம்தான் என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் பிடித்த வாழ்க்கை, பிடித்தவரோடு வாழ்வது, பிடித்த பிடித்த வாழ்க்கை, அதுதான் பிடித்தவரோடு வாழ்வது தான் பிடித்த வாழ்க்கை. பிடித்த தொழிலை செய்ய வேண்டும், பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும், பிடித்த வாழ்விடத்தில் வசிக்க வேண்டும், பிடித்த வீடாக அது இருக்க வேண்டும், பிடித்த நண்பர்கள், பிடித்த தொழில், இப்படி பிடிச்சிருக்கணும். பிடித்த விஷயத்தோடு நீங்கள் தொடர்புடையவராக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனக்கு இப்போ எனக்கு தொழிலும் பிடிக்கல, என் வீட்டுக்காரரும் பிடிக்கல, என் இல்லை என் பொண்டாட்டியும் பிடிக்கல, எனக்கு தொழிலும் பிடிக்கல, என்னுடைய சொந்தக்காரங்களும் பிடிக்கல, அப்புறம் வாழ்க்கையே பிடிக்கல. அதனால் பிடிச்சிருக்கணும். பிடிச்ச விஷயங்களோட நீங்கள் பழகணும், பிடிச்ச விஷயங்களோட வாழணும். அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை.